வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் நிர்வாகி மணி அவர்களின் சகோதரர் சுரேஷ்குமார் ஆனந்தி ஆகியோரின் 10ஆம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு ஆற்காடு அடுத்த அத்தித்தாங்கல் லிட்டில் டிராப்ஸ் ஆதரவற்றோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கினார்கள். இதில் ட்ரஸ்ட் நிறுவனத் தலைவர் ஜெய்மாருதி சரவணன், ரவிச்சந்திரன், ட்ரிபிள் எஸ் பாலாஜி, கலசம் பாலாஜி, ஜெயக்குமார், சஞ்சய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார்கள். அன்னதானம் பெற்றுக்கொண்ட முதியவர்கள் தங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தனர். வணக்கம்.
எல்லாம் கவனிங்க. ஸ்ரீ ஜோதி லிங்கேஸ்வரர் ட்ரஸ்ட் மூலியமா நம்மளுக்கு இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. என்னதுக்காகனா, இந்த நிர்வாகி கே மணி அவர்கள் சகோதரர் சுரேஷ்குமார் ஆனந்தி அவர்கள் வந்து 10வது ஆண்டு திருமண நாள். அவங்க வீட்டுல கொண்டாடி இருக்கலாம், அவங்க ரிலேஷன் கூட சேர்ந்து சாப்பிட்டுருக்கலாம். ஆனா நம்ம மீது இறக்க வைத்து நம்மளுக்கு இன்னைக்கு இந்த சகோதரர் மூலியமா நம்மளுக்கு வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கலந்து நன்றி தெரிவிக்கலாம். இப்ப நம்ம அவங்க கைமாறு செய்யறதுக்கு நம்மளால முடியாது. அதனால நம்ம என்ன பண்ண, கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யணும். அந்த சுரேஷ்குமார் ஆனந்தி அவர்கள் நல்ல திருமண நாளை இந்த நாளை கொண்டாடுறாங்க. இன்னும் அவங்க பல ஆண்டு காலம் நூறாண்டு காலம் சுகபலனோடு சமாதான சந்தோஷத்தோட வாழ்க்கை நடத்தணும்னு நம்ம எல்லாம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை நன்றியோடு சோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே சப்பா கர்த்தாவே, இந்த சுரேஷ்குமார் ஆனந்தி குடும்பத்தை நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம். அவங்க இந்த வருடம் ஆண்டவரே இந்த நாளில் ஆண்டவர் திருமண நாளை காண செய்த கிருபைக்காய் சோத்திரம் ஐயா. கடந்த வருடத்தை விட இந்த வருடம் ஆசீர்வாதமாய் நடத்த உதவி செய்யுங்க. அவங்க ரெண்டு பேரும் சுகமும் சமாதானமும் இருக்கட்டும் சுவாமி. அவங்களுக்கு எந்த ஒரு பலவீனம் வராதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. சிறியோர் முதல் பெரியோர் வரை நீங்க கர்த்தாவே அவர்களை கண்ணோக்கி பாருங்க சுவாமி. ஆண்டவரே, எங்களுக்கு இந்த ஆகாரத்தை கொடுத்தது நிமித்தம் அவங்களை கூட்டி போகாதபடி இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு கட்டளையிடுங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் மீது இறக்க வைத்து இந்த சகோதரர்கள் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கிற இந்த அன்னத்துக்காக இந்த ஆகாரத்துக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். இன்னும் இன்னும் இவங்க அதிக அதிகமாய் ஆண்டவரை சர்வீஸ் செய்ய உதவி செய்யுங்கப்பா. இப்படிப்பட்ட உள்ளத்தை இந்த சகோதரர்கள் கொடுத்த கிருபைக்காய் சோத்தரிக்கிறோம். எவ்வளவு பேர் சாப்பாடு இல்லாத இருக்கிற நிலையில் ஆண்டவரே எங்களுக்கு இந்த நல்ல சுவையுள்ள ஆகாரத்தை கொடுத்துருக்குறாங்கப்பா. நாங்கள் மனதார எங்க வீட்டு கர்த்தா லிட்டில் டிராப் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே அப்பா நன்மையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைங்க. பாதுகாப்பின் கரம் கூட இருக்கட்டும். வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரர்களையும் தனித்தனியாக பேர் பேராக ஆசீர்வதிங்க. அவங்க செய்கிற இந்த சர்வீஸ்ல ஆண்டவரே அவங்க நல்ல கர்த்தாவே சுக கர்த்தாவே நல்ல பேரும் புகழுமாய் வாழ அவங்க சுகமும் பலமும் கட்டளையிட நீங்க துணை இருங்க. பாதுகாப்பின் கரம் அவங்க குடும்பத்தை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலமும் அடங்கும். ஆமென். ரொம்ப நன்றிப்பா.